ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுக்கு மிளகு திப்பிலி திரிகடுகம் சூரணம் எப்படி பண்ண போகிறோம் தாங்க பார்க்க போகிறோம். இது திரிகடுகம் டேப்லெட்டாகவும் எல்லா சித்தா மெடிக்கல் ஷாப்லேயும் வந்து கிடைக்குங்க. ஸோ இதை எப்படி நம்ம வந்து வீட்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வந்து எடுத்து வச்சிடலாங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சுக்கை வந்து எடுத்து வச்சுருக்கீங்க. சுக்கை வந்து உரலில் தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்க முடியாது, பிளேடு வந்து உடையும். ஸோ அதனால் வந்து லைட்டாக வந்து இடித்து வந்து சேர்த்துக்கோங்க. சுக்குன்றது ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சுக்கு வந்து காஞ்ச இஞ்சி தாங்க நம்ம சுக்குன்னு சொல்கிறோம். சுக்குல வந்து நிறைய பயன்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்பு சளியை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அப்புறம் இறுகி பொருட்களை அந்த மாதிரி சளியெல்லாம் கூட வந்து குறைக்கிற தன்மை வந்து இந்த சுக்குக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து செரிமான கோளாறுகள், செரிமான தொந்தரவு இருக்கிறவங்கன்றவங்க வந்து சுக்கை வந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. இது எல்லாமே வந்து மிதமான தீயில தாங்க வச்சு வறுக்கணும். ஏன் அப்படின்னா கருகிருச்சுன்னா அதோட இதுவே வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதனால் வந்து மிதமான தீயிலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வந்து எடுத்து வச்சுக்கலாம். திப்பிலி திப்பிலி அதே மாதிரி ஐம்பது கிராம் அளவு வந்து எடுத்துருக்காங்க. திப்பிலின்றது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். திப்பிலியிலும் அதே மாதிரி நிறைய பயன்கள் வந்து இருக்குங்க. மார்பு சளி விரட்டக்கூடியது, இருதய சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து குணப்படுத்தக்கூடியது. அப்புறம் அஜீரண கோளாறு தொந்தரவு இருக்கிறவங்களும் வந்து இந்த திப்பிலியை வந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. திப்பிலி வந்து எப்படி நம்ம வறுபட்டுருச்சுன்னு கண்டுபிடிக்க, ஏன்னா இது பிளாக்காக தானே இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து பிளாக் கலரில் இருக்குங்க. நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ப்ரௌன் கலரில் வந்துருச்சுன்னா நல்லாவே வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தங்க. ஸோ இப்போ பாருங்கள், துப் திப்பிலியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுதா? பிளாக் கலரில் அப்படியே ப்ரௌன் கலரில் மாறுது பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் வேற ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாங்க. அடுத்து வந்து அதே சம அளவு, அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து மிளகு வந்து எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு வால் மிளகு கிடச்சுன்னா ரொம்பவே சூப்பருங்க. எனக்கு வால் மிளகு வந்து கிடைக்கல. ஸோ அதனால் வீட்டில் இருக்க மிளகை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. மிளகும் நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிளகுக்கு ஒரு பழமொழியே இருக்குங்க. பத்து மிளகு இருந்தால் பகையாளி வீட்டில் கூட உணவு அருந்தலாம்ங்கிறது ஒரு பழமொழியே இருக்குங்க. ஸோ அதே மாதிரி மிளகை வந்து எடுத்திருக்கேங்க. இதுவும் வந்து கருக விட்டுறாமல் வறுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா மிளகு வந்து ரொம்ப கருகிருச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அதனால மிளகையும் வந்து கருக விடாமல் வ வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ மிளகும் வந்து வறுபட்டுருச்சு. இது எல்லாம் மூணுத்தையும் வந்து ஒரு தட்டில் கொட்டி நல்லாவே வந்து ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு மழை மழைன்னு பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் வந்து எத்தனை வாட்டி மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சாலும் அந்த மழை மழைன்னு வரவே வராது. ஏன் அப்படின்னா வந்து சுக்குல சுக்குன்றது அந்த நார் நாராக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனால நம்ம எத்தனை வாட்டி போட்டு அரைச்சாலும் அந்த நார் நார் வந்து போகவே போகாது. அதனால வீட்டில் கண்டிப்பாக வந்து மாவு சல்லடை இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு சல்லடையில் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்ததை வந்து ஒரு டப்பாலேயோ ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லாட்டி வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலையோ வந்து ஸ்டோர் பண்ணி ஒரு த்ரீ மந்த் வரையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. என்னோட குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணி. இது வந்து என்னோட பாட்டி சொல்லி கொடுத்தது. என் பாட்டி என்னோட அம்மாலாம் சொல்லி கொடுத்த வச்சு தாங்க நான் வந்து இதை பண்ணி என்னோட குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சளி பிடிச்சதுன்னா இதை வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து வீட்டில் நான் எப்பவுமே ரெடிமேடாக வச்சிருப்பேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்து தேனில் குழச்சி குழந்தைங்களோட நாக்கில் வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து தேய்ச்சி விட்டோம்னா உங்களுக்கு சூப்பராகவே அந்த மார்பில் கட்டியிருக்க சளி முற்றிலுமாகவே குறையிறத வந்து நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.